காதல் மழலை அவள் மணவாளன் அத்தியாயம் எட்டு. மாவரைக்க தெரியாதது ஒரு குத்தமா? ஏதோ காஷ்மீர் தீவிரவாதி ரேஞ்சுக்கு ஆளாளுக்கு எகிரி குதிக்கிறாங்க. அதுவும் மாமியார் சேமியா நான் என்னமோ அவங்க வீட்டு அரிசி பருப்பை எடுத்து வேணும்னு மாட்டு தொட்டியில் போட்ட கணக்கா பேசுது. ஐயோ ஐயோ ஆண்டவா என புலம்பிக் கொண்டே நடந்தாள் தமையா. மனமோ, அடியே மாவரைக்க தெரியாதது குத்தமில்ல, ஆனா அது தெரியாதுன்னு சொல்லி எப்படின்னு கேட்டு அரைச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அரிசி பருப்பு எடுத்து வேஸ்ட் பண்ணா வீட்டு பெரியவங்க சும்மா இருப்பாங்களா? ஏன் உங்க அம்மா மட்டும் அதை பார்த்திருந்தா ஆடி அவரைக்கா பறிச்சிருக்கும் என்றது. போதும் போதும் போ, நீ சப்போர்ட் வாங்காம நானே கடுப்புல இருக்கேன் என்றாள் மனதிடம். புலம்பியபடி வந்ததில் பஸ் ஸ்டாப்பிற்கே வந்திருந்தாள். டொட் டொட் என்ற சத்தம் கேட்டது தொலைவில். ஏ தொரதா வராரு போல என்றது மனம். வந்தா எனக்கு என்ன, அந்த துரையும் அங்கத்தானே இருந்தாரு. ஒரு வார்த்தை சரி தெரியாம பண்ணிட்டான்னு சொன்னா என்ன, தலையை எடுத்துடுவாங்களா அம்மா அக்கா தம்பி பொண்டாட்டி எல்லாம் என சீறினாள். நேத்து ரொம்ப எதிர்பார்த்தியேன்னு சொன்ன என மனம் எட்டி பார்த்தது. அது நேத்து ஏதோ வேலைக்கு போக கேட்டாரே, போயிட்டு வரேன்னு சொல்லாம வந்துட்டோமேன்னு உறுத்துச்சு. ஆனா இன்னைக்கு யார்கிட்டயும் சொல்லல. என்னத்துக்கு சொல்லணும், தேவையே இல்லை. சாப்பிடாம போறாளேன்னு ஒருத்தர் கேட்கல. இந்த துரையும் தான் என பின்னால் திரும்பவே இல்லை. புல்லட் சத்தம் நெருங்கி வந்தது. ம், உனக்கு சப்போர்ட் பண்ணா புல்லட்டை எதிர்பார்ப்ப, இல்லைன்னா திரும்பி பார்க்க மாட்ட. நீயும் சுயநலவாதி தான் தமயந்தி என்றது மனம். ஆமா, இப்ப என்ன, நான் சுயநலவாதியா இருந்திருந்தா எப்படியோ வாழ்ந்திருப்பேன். விட்டு கொடுத்ததால் தான் இப்ப வெறும் வயித்தோட நிக்கிறேன் என கண் கலங்கியது. அவளை கடந்து புல்லட் சென்றது. அவளோ அவனை திரும்பியும் பார்க்கவில்லை, நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. கடந்து சென்றவன் புல்லட்டின் கண்ணாடி வழியே தன்னை பார்க்காத மனைவியை பார்த்தவாறே சென்றான். தமையா மருத்துவமனையில் நுழையும் போது அருகில் இருந்த டிஃபன் கடை கண்ணில் பட்டது. எப்படி சாப்பிடாம வேலை பார்க்க முடியும் என யோசித்தாள். தன் கைப்பையில் உள்ளுக்குள் இருந்த ஜிப்பில் தான் பணம் வைத்திருப்பாள். அதில் தேடினால் நூறு ரூபாய் இரு தாள்கள், ஒரு ஐநூறு ரூபாய் மட்டுமே இருந்தது. சில சில்லறைகள் கிடந்தது. கடைசி மாதம் சம்பளம் வரை அம்மா வீட்டில் கொடுத்து விட்டாள். இது அவசரத்துக்காக போட்டிருந்தது. இந்த மாத சம்பளம் வரும் வரை இதுதான் பஸ் டிக்கெட்டுக்காகும். இப்பொழுது சாப்பாடு வாங்கினால் செலவாகிவிடும் என எண்ணியவள் மருத்துவமனைக்குள் நுழைந்தாள். தங்கமும் நதியாவும் காலை உணவைத்தான் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். வாடி தமையா, என்ன சோகமா தெரிகிற என கேட்டாள் தங்கம். ஒண்ணுமில்ல என தன் கைப்பையை ஓரமாக வைத்தவள், ரெஜிஸ்டரில் கையெழுத்து போட்டாள். தமையா, உனக்கு கவர் கொடுத்துட்டு போனாங்க, இந்தா என நதியா எடுத்து ஒரு பையை நீட்டினாள். எனக்கா? யாரு கொடுத்தா? யாருன்னு தெரியலடி, ஒரு பையன் டி ஷர்ட் பேண்ட் போட்டிருந்தான். இருபது வயசு தான் இருக்கும். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததால் எழுந்து கை கழுவ சென்றனர். நாற்காலியில் அமர்ந்தவள் யாராக இருக்கும் என யோசித்தவாறே பையை பிரித்தாள். இரண்டு டிஃபன் பாக்ஸ் இருந்தது. ஒரு அடுக்கு மட்டுமே உள்ள ஒரு பாக்ஸ், இரண்டு அடுக்குகள் கொண்ட மற்றொரு டிஃபன் பாக்ஸ். முதலில் தனியாக இருந்ததை திறந்து பார்த்தால் அது இட்லி பொடியோடு காட்சியளித்தது. அடுத்ததை திறந்து பார்த்தால் லெமன் ரைஸ் ஊறுகாய் இருந்தது மதியத்திற்கு. தமையாவிற்கு இது அந்த துரையின் வேலையாக இருக்குமோ என சந்தேகம் வந்தது. ம், ஏன் அவருக்கு வேலை இல்லை பாரு என. வேற யாரு நமக்கு அனுப்ப போறா? அந்த வீட்டுல இந்தளவு யார் முயற்சிக்க போறாங்க? இரண்டு அடுக்கில் அடியில் திறந்தவளுக்கு ஒரு பேப்பர் இருந்தது. பிரித்து பார்த்தாள். பேஷண்ட் பக்கத்தில் மயங்கி விழுந்துடாம இருக்க சாப்பாடு ரொம்ப முக்கியம். கோபமோ வருத்தமோ சாப்பாட்டில் காட்டக்கூடாது, சாப்பிடு மணவாளன் என அழகாக கையெழுத்து போட்டிருந்தான். பின் குறிப்பு, பூரியும் கிழங்கும் நல்லா இருந்துச்சு. அதை படித்தவளுக்கு முகத்தில் மாறுதல் வந்தது. லேசாக சிரிப்பும் எட்டி பார்த்தது. ஆனாலும் அங்க பேச மாட்டாரோ என தோன்றியதால் அதே பேப்பரின் அடியில் எழுதினாள். ரொம்ப thanks, நான் மயங்கி விழாம இருக்க சாப்பாடு கொடுத்து விட்டதுக்கு. கோபம் வருத்தம் வர காரணம் இல்லாமல் இல்லை. அந்த இடத்தில் எனக்காக பேச யாரும் இல்லை, இனி எதிர்பார்க்க மாட்டேன். தமயந்தி. பின் குறிப்பு, பூரி மாவு பிசைந்தவருக்கு நன்றி என எழுதி அதை மடித்து கைப்பையில் போட்டுவிட்டு இட்லியை சாப்பிட ஆரம்பித்தாள். இருவரிடமும் போன் இருக்க, ஆனால் ஏனோ அதில் மெசேஜ் அனுப்ப மனம் சொல்லவில்லை. மாலை வேளையில் தமையாவுடன் பணிபுரியும் ஒருவர் அந்த வழியே செல்லவும் அவரை அழைத்தாள். அக்கா. என்ன தமையா? அக்கா, இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க. இவளுக கிட்ட கேட்டா ஆளுக்கு ஒன்று சொல்றாளுக. நீயா கேக்குறத? நாங்க சமையலை பத்தி பேசினாலே திட்டுவ, வீட்லையும் அதே செய்றீங்க, இங்கேயும் அதே பேசுறீங்கன்னு. ஆமாக்கா, எல்லாம் என் நேரம், நீங்க சொல்லுங்க முதல்ல. ம், எந்த கிளாஸ்ல அரிசி எடுக்கிறியோ அதே கிளாஸ்ல உளுந்தெடு. அரிசி நாலு கிளாஸ்னா கருப்பு உளுந்து ஒரு கிளாஸ், அவ்வளோதான். ஆனா வெள்ளை உளுந்துனா மூணு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து போடு, நல்லா ஊறணும். பொது பொதுன்னு தண்ணியை இழுத்துக்கிட்டு குறைஞ்சது மூணு மணி நேரமாச்சும், அவ்வளோதான். முதல்ல உளுந்து போட்டு மிருதுவா வரும் வர அரைச்சிடு. அடுத்து அரிசியை போட்டு ரவா பதத்துக்கு கொஞ்சம் நைஸா அரைச்சிக்கோ. ஒரு தடவை அரைச்சா உனக்கே புரியும். வெந்தயம் கொஞ்சம் ஊற வைக்கும் போதே போட்டுக்கோ. ஒரு கை அளவா உப்பு போட்டு கரைச்சி வை, புளிச்சிடும். ஓ, இவ்வளவு இருக்கா, சரிக்கா என மண்டையை ஆட்டினாள். தங்கம், என்னடி காலையில மாவுதான் உன் சோகத்துக்கு காரணமா? ம் என நடந்ததை கூறினாள். பாருடி, புருஷன் பூரி மாவெல்லாம் பிசைஞ்சு கொடுத்திருக்கார் என நதியாவும் கிண்டல் செய்தாள். நான் திட்டு வாங்கியதை சொன்னா நீ மாவு பிசைஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்க. அடியே, எது மனசுக்கு கஷ்டமா இருக்கோ அதே நினைச்சு வருந்தாம நடந்ததில் எது எதமா இருக்கோ அதை பத்தி யோசிச்சு சந்தோஷப்படு என்றாள் தங்கம். ம், நேரமாகுது, நான் கிளம்புறேன். அப்ப காலையில் வந்த கவர் உன் தொரை கொடுத்து அனுப்பியதா? ம் என அவள் அடுத்து பேசுவதற்கு தமையா எழுந்து அந்த கவரோடு எஸ்கேப் ஆனாள். தங்கம், இவ வீட்டுக்காரரை பார்க்கணும் ஒரு நாள் என்றாள் நதியா. ஏன், நீ பார்த்து என்ன சொல்ல போற? இல்லடி, இவளுக்கு ஏன் பிடிக்கலன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. இவளுக்கு அழகு முக்கியம் இல்லடி, வயசுதான் பிரச்சனை. அதுவும் உண்மைதாண்டி. அவருக்கு நாற்பத்தஞ்சு, கொஞ்சம் கேட்கவே சங்கடமா தான் இருக்கு. ம். தமையா வீட்டுக்கு சென்றதும் அரிசி உளுந்து ஊற வைத்தாள். இரவு உணவிற்கு என்ன செய்வதென்று யோசித்து கொண்டு நின்றாள் அடுப்படியில். சரசு, ஏமா காலையில சாப்பிடாம போயிட்ட? புவனா சொன்னுச்சு, குடும்பம்னா இப்படி ஏதாச்சும் கூட குறைச்சு நடக்கும் தான், அதுக்காக வயித்தை காய போடக்கூடாது சரியா என்றார். தமையா தலையை அசைத்து சரிங்கத்த என்றாள். மனதில் இவங்க கொஞ்சம் நல்லவங்க தான் போல என எண்ணினாள். சரி, அரிசி உளுந்து ஊற வச்சிருக்கியா? ம். சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒன்பது மணிக்கு அப்புறம் அரைச்சி வை, சரியா இருக்கும். ம், சரிங்கத்த. அவர் செஞ்சதும் இன்னைக்கு பத்து மணிக்கு மேலதான் நீ தூங்க போற தமையா செல்லம் என நினைத்து நொந்தாள். சங்கர், ஏய் நீ ஏன் சொல்லுடி பெரியப்பா கிட்ட. இருடா சொல்றேன் என்றாள் ஜோதி. தமயந்தி அவர்கள் சத்தம் கேட்டு வெளியில் வர ஜோதி போனில் இருந்தாள். அது கணிகாவின் போன் தான். ஹலோ பெரியப்பா. என்னடாமா? அது நைட்டுக்கு எங்களுக்கு பரோட்டா வேணும். பரோட்டாவா என்றான் ஒரு மாதிரி குரலில். ப்ளீஸ் பெரியப்பா, ஒரு மாசம் ஆச்சு, அடிக்கடி தானே சாப்பிடக்கூடாது என கெஞ்சினாள். ம் சரி வை என போனை வைத்தான். ஐ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டார் என குதித்தாள் ஜோதி. புவனா, மாமி இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு குக்கிங் வேலை இல்லை என்றாள். தமையாவுக்கு அப்பாடா என்றிருந்தது. சரசு, ஐய நமக்கு அதெல்லாம் ஒத்து வராது. பெரிய மருமகளே, எனக்கும் உன் மாமாவுக்கும் கொஞ்சமா அரிசி போட்டு கஞ்சியா காய்ச்சி வச்சுட்டு போதும். வெங்காயம் கூடையில ஒரு மாங்காய் போட்டு வச்சிருக்கேன், அதையும் பச்சை மிளகாயும் போட்டு அவிச்சிடு. ம் என அடுப்படிக்குள் சென்றாள். அது ஒன்றும் சிரமமான வேலை இல்லை. அது மட்டுமில்லாமல் வயதானவர்களுக்கு பரோட்டா எல்லாம் நல்லதில்லைதான் என நினைத்து தமையா அவர் சொன்னபடி செய்தாள். லலிதாவும் மரகதமும் டிவியில் இருந்தனர். என்ன அத்தாச்சி, உங்க அம்மா புது மருமகளை இந்த தாங்கு தாங்குறாங்க? அவ முறையா கல்யாணம் பண்ணி வந்தா, நீ அப்படியா வந்த? வந்தது என்னமோ அவசரத்துலதான். ஆனா என் அம்மா வீட்டுல முறையா செஞ்சாங்கல்ல, இவளுக்கு என்ன போட்டாங்க? ஒன்றும் இல்லை, கழுத்துல ஒரு செயின் தொங்குது, காதுல சின்ன தோடு, அவ்வளோதான். ம் என் பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொன்னேன், அவன் கேட்கல. அதுக்கு என்ன செய்யறது, இந்த சீமாட்டி தான் கிடைச்சா அவன் வயசுக்கு. அதை சொல்லுங்க. ஆனாலும் வாய் ஜாஸ்தி தான் அத்தாச்சி. காலையில் ஏதோ சொன்னதுக்கு அப்படி பதில் பேசுறா. பின்ன வேலைக்கு போறால, அந்த திமிரு இருக்கும் தான். ம் இருக்கட்டும், எனக்கென்ன என சிலுப்பிக் கொண்டாள்.
இரவு அனைவரும் சாப்பிட்டு முடித்தனர். தமயந்தி மாவரைத்து கொண்டிருந்தாள். நலன் ஒரேதாக சாப்பிட்ட பிறகே தன் அறைக்கு சென்றான். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வாட்சை கழற்றி வைக்க அங்கே ஒரு பேப்பர் நடுவில் கனமான பொருளோடு பறந்தவாறு இருந்தது. அதை எடுத்து பார்த்தவனுக்கு அவளின் பதிலில் கொஞ்சம் வருத்தமானது. எனக்காக பேசுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லியிருந்ததில் பூரி மாவு பிசைந்ததற்கு நன்றியை பார்த்தவன் தலையை அசைத்து சிரித்தான். அவன் படுத்திருக்க தமையா வேலையை முடித்துவிட்டு வந்தாள். வந்தவள் பாத்ரூம் போய்விட்டு கட்டிலில் வந்தமர்ந்தாள். தரையில் அமர்ந்திருந்தவன் கையில் பேப்பரோடு எதையோ கணக்கு பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஏதோ சலசலப்பு கேட்க திரும்பி பார்த்தான். தமையா எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். என்ன தேடுற? இல்ல கழுத்தில் இருந்த குட்டி செயின் காணோம் என பாத்ரூம் போய் தேடிவிட்டு அறையிலும் தேடினாள். கீழே போய் பார்த்துட்டு வரியா? இப்போ வா, எல்லாரும் படுத்துட்டாங்களே. சரி வா, நான் வரேன் என எழுந்தான். இருவரும் மாடிப்படிகளில் இறங்கினர். லைட் இப்போ போடாத, நான் போய் வறண்டா கதவை சாத்திட்டு வரேன். அப்பதான் அப்பா அம்மாவுக்கு வெளியில் வெளிச்சம் போகாது. ம். நலன் சென்று கதவை சாற்றினான். பிறகு ஹால், கிச்சன், பின்பக்கம் என்னை தேடினர். கிடைக்கவில்லை. அனைத்து விளக்குகளையும் ஆஃப் செய்துவிட்டு ஹாலிற்கு வந்தனர். பஸ்ல வரும்போது இருந்துச்சா? ம், நான் ட்ரெஸ் மாற்றும் போது பார்த்தேன். சரி காலையில் பார்க்கலாம் வா. தமையா தலையாட்ட சரி நீ போ என அவளை போக சொல்லிவிட்டு அவன் ஹால் லைட்டை ஆஃப் செய்து வராண்டா கதவை திறந்து வைத்தான். ஆனால் அவளோ யோசனையோடு நின்றாள். மாடிப்படிகளில் அவளை காணாமல் திரும்பி பார்த்தான். என்ன செய்யற என்றான் மெதுவாக. ம், இதோ வரேன் என நடந்தாள். கதவு அருகில் செல்லும் போது சரசு முழித்து எழுந்தார். நலன் அவசரமாக தமையாவை இழுத்து கதவின் பின்னால் தன்னருகே நிற்க வைத்தான். அவன் சொன்ன நேரத்தில் போயிருந்தால் மாடிப்படிகளில் ஏறியிருக்கலாம். இப்போது சரசுவின் படுக்கை நிலைப்படிக்கு நேராக இருந்தது. அவரை தாண்டி தான் செல்ல வேண்டும். ஷ், அம்மாக்கு தெரிஞ்சா நகையை காணோம்னு எல்லாரையும் எழுப்பி விட்டுரும். அமைதியா நில்லு, அது படுக்கட்டும். எதுக்கு எந்திரிக்கிறாங்க என மெதுவாக கேட்டாள். தெரியல, தண்ணி குடிக்கவா இருக்கும். சரசு எழுந்து வீட்டுக்குள் நுழைய தமையா ஐயோ உள்ள வராங்க என அவனின் மார்பில் சாய்ந்து பயந்து ஒடுங்கினாள். ஆமா, இப்ப என்ன செய்யறது? உன்னை போன்னு தான் சொன்னேன், இங்க நின்று என்ன பண்ண என கேட்டான் கோபமாக. நான் செயினை எங்க போட்டேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்றாள் மெல்ல. ம் ஷ் என்றான். சரசு அவர்களை கடந்து உள்ளே செல்ல லைட் போடாம போறாங்க, இப்ப போட்டா விளங்கிடும். இருவருமே பேசியது ஹஸ்கி வாய்ஸில். சரசு டேபிளுக்கு சென்று தண்ணீரை தேடினார். பழக்கப்பட்ட இடம் என்பதால் லைட் போடாமலே நடந்தார். நம்ம போலாமா மேல? அம்மா அங்கே தானே இருக்கு. ம் என அடியெடுத்து வைக்க அவளின் கொலுசொலி கேட்க உடனே அவளை தன்னோடு நிறுத்தினான். இரு, அம்மா வெளியில போகட்டும், உன் கொலுசு மாடிக்கு போற வரைக்கும் கேட்கும் போல. ம்.
அடுப்படிக்குள் சென்று லைட்டை போட்டு தண்ணீர் மோந்து கொண்டு ஆஃப் செய்தார். வெளியில் வந்தவரை கண்டு பயந்து நலனோடு மேலும் ஒன்றி அவனின் பனியனை பிடித்து கொண்டு மறைந்தாள் அவனுள். அவனும் காலாட்டாத என அவளை தன்னோடு அணைத்து மறைந்தான். இருவருக்குமே முதல் அனுபவம், எதிர்பாராத அனுபவம் அது. சரசு புலம்பிக் கொண்டே சென்றார். முதல்ல ஒரு எலுமிச்சை பழத்தை கட்டி தொங்க விடணும் வாசல்ல, இந்த கொலுசு சத்தம் கேட்டுட்டே இருக்கு என்றவாறு தமையாவிற்கு சிரிப்பு வந்தது. வாயில் கை வைத்து சிரித்தாள். நலன் அவளை குனிந்து பார்த்தான். அப்போதுதான் உணர்ந்தனர் இருவரும் அருகாமையை. சட்டென்று இருவருமே பிரிந்தனர் நொடியில். சரசு படுத்ததும் நலன் முன்னே நடக்க பின்னால் தமையா சென்றாள். மாடிப்படிகளில் ஏறினர். அப்போது நலனின் காலில் ஏதோ உறுத்தலாக படவும் கையில் எடுத்தான். அவன் குனிந்ததும் என்ன என கேட்டாள். இங்காரே செயின் கிடைச்சிட்டு என காட்டினான். எங்க வா, ரூம்க்கு முதல்ல போகலாம் என அறைக்குள் சென்று கையில் கொடுத்தான். ஐ, ரொம்ப நன்றிங்க என்றாள் மணமகள. ம் என சென்று அமர்ந்தான் அவனிடத்தில். அந்த செயினை கழுத்தில் மாட்டினாள். நல்ல வேலை கிடைச்சிட்டு. ஏன் கிடைக்கலனா? இல்லை, நான் முத முதல்ல டெம்பரரியா வேலைக்கு சேர்ந்தப்ப ஆறு மாசம் சம்பளத்தை சேர்த்து தந்தாங்க. அதில் வாங்கின அரை பவுன் செயின் இது. எனக்கு பொக்கிஷம் மாதிரி. எனக்காக நான் போட்டு வந்ததும் இது மட்டும்தான். ம் என கணக்கை பார்க்க ஆரம்பித்தான். கட்டிலில் அமர்ந்தவள் எதேச்சையாக அவன் பக்கம் திரும்ப அவளின் பனியனில் அவளின் குங்குமம் இருந்ததை கவனித்தாள். எப்படி சொல்றது, இதோட காலையில கீழே வருவாரே என முழித்தாள். இந்த பனியனை காலையில் மாத்திட்டு தானே போவீங்க? ஏன் மாத்தணும் என்றான் கணக்கை எழுதியவாறு. இல்ல இல்ல மாத்திட்டு போங்க. அவளை திரும்பி பார்த்தான். என்ன ஆச்சு உனக்கு? தமையா விரலால் தன் நெற்றியை காட்டி அவன் பனியனை காட்டினாள். குனிந்து பார்த்தவனுக்கு புரிந்தது. மாத்திடுறேன், நீ போய் படு என்றான் சாதாரணமாக. ம் thanks. இதுக்குமா நன்றி? எல்லாத்துக்கும் தான். பூரி மாவு, இட்லி, லெமன் ரைஸ், இப்போ செயின், ம் முக்கியமாக பரோட்டா, எல்லாத்துக்கும் தான். போதுமா என வேகமாய் படுக்கைக்கு சென்று படுத்தாள். அந்த பேப்பர் இன்னும் அங்கதான் இருக்கு. தமையாவிற்கு புரியவில்லை. புரிந்த போது எழுந்து அவள் வைத்த பேப்பரை எடுத்து பார்த்தாள். எந்த இடத்தில் பேசணுமோ அங்க பேசுவேன், இனி எதிர்பார்க்கலாம் மணவாளன். தமையாவுக்கேனோ மனம் லேசானது. அவனை பார்க்காமல் அருகில் கிடந்த பேனாவை எடுத்தாள்.